Hi friends, is சரி Cinemabuz அப்டேட்டில் பேக் டு பேக் அப்டேட்ஸோடு வந்திருக்குங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கூலி படத்தோடைய ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் ஒன்று கொடுத்துட்றேன். கூலி திரைப்படம் ஓடிடியில் ரிலீஸ் ஆக போகுதுங்க. ஸோ தமிழ் வெர்ஷன் வந்து படம் ரிலீஸ் ஆன நாலு வாரத்தில் ரிலீஸ் ஆகும் அப்படின்றத ஏற்கனவே மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஹிந்தி டப்டு வெர்ஷன் மட்டும் அந்த படம் ரிலீஸ் ஆகி எட்டு வாரம் கழித்து தான் அது வந்து ஓடிடி பிளாட்ஃபார்முக்கு ரிலீஸ் ஆகும். ஸோ அப்படி பார்க்கும்போது தமிழ் வெர்ஷன் தெலுங்கு வெர்ஷன்லாம் அநேகமாக அடுத்த வாரம் ரிலீஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இப்போ இது மூணாவது வாரம், இந்த மூணாவது வாரமும் முடிஞ்சிட்டு அடுத்தது நாலாவது வாரம் உள்ளே வரும்போது, அதாவது கரெக்டாக படம் ரிலீஸ் ஆகி ஒரு மாதம் வரும்போது, ஸோ இன்னும் ரெண்டு வாரத்தில் கரெக்டாக அந்த படம் ரிலீஸ் ஆகிடும். ஸோ நாம் எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய தேதி இந்த படம் எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா செப்டம்பர் பன்னெண்டு தேதி இல்லை பதினொன்று அந்த வாக்கில் இந்த படம் தமிழ் வெர்ஷன் வந்து ரிலீஸ் ஆகிடும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதே போல் அக்டோபர் மாதத்தில் இந்த படத்தோடைய ஹிந்தி வெர்ஷன் ரிலீஸ் ஆகிடும். இதில் ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, இந்த படத்தில் வெட்டப்பட்ட காட்சிகள், அதாவது எது எதெல்லாம் டெலிட் பண்ணாங்களோ சென்சார்லாம் அதோட சேர்த்து ரிலீஸ் பண்ண போகிறதாக தகவல் வந்திருக்கு. ஒரு அஞ்சு நிமிஷம் காட்சி எக்ஸ்ட்ராவாக இந்த படத்தில் வந்து இடம் பெற போகுது. ஸோ அன்கட் வெர்ஷன் தான் ரிலீஸ் பண்ண போகிறாங்க கூலிக்கு அப்படின்ற மாதிரி தகவல் வருது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் அஃபிஷியல் sun pictures ஏதாவது சொல்கிறாங்களான்னு சொல்லிட்டு. அடுத்தது முக்கியமான விஷயம் ஜெயிலர் செகண்ட் பார்ட். இப்போ கூலி படம் வந்தாச்சு, சாதனை பண்ணியாச்சு, பாக்ஸ் ஆஃபீஸில் அதோட ரன் பக்காவாக இருக்குது, எல்லாம் ஓகே. இப்போ அடுத்தது அடுத்த படத்தை பற்றி எல்லாருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த வகையில் எல்லாரும் ஜெயிலர் செகண்ட் பார்ட்டை பற்றி பேசுகிறாங்க. ஜெயிலர் செகண்ட் பார்ட் எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படின்றது தான் இப்போ அடுத்தது எல்லாரோட கேள்வியாக இருக்குது. அடுத்த பெரிய ஒரு படமாக இருக்க போகுது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில். ஸோ நமக்கு கிடைத்த லேட்டஸ்ட்டான தகவல் என்னன்னாக்கா, இந்த படத்தோடைய ஃபுல் ஷெடியூல் வந்து ஜனவரி மாதத்தில் முடிஞ்சிடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒட்டுமொத்த காட்சிகளும் ரஜினி சாரோட காட்சிகள் டிசம்பர் மாதத்துல முடிக்கிறதா பிளான் பண்ணிருக்காங்க. ஒட்டுமொத்த ஷூட்டிங்கும் ஜனவரி மாதத்தில் முடிச்சிருவாங்க டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில். அதனோட ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து போஸ்ட் ப்ரொடக்ஷன் பண்ணி இருக்குது. அதனோட அடுத்த வருஷம் எலெக்ஷன் இருக்குது தமிழ்நாட்டில். அந்த எலெக்ஷன் முடிஞ்சு அதுக்கப்புறமேட்டா தான் அந்த படம் ரிலீஸ் ஆகும். எலெக்ஷனுக்கு முன்னாடியே வருமானு கேட்டால் வாய்ப்பு இல்லை. எலெக்ஷன் முடிஞ்சு தான் வரும். அநேகமாக ஜூன் ஜூலையில் வரலாம். இல்லைனா இப்போ இந்த ஆகஸ்ட் மாதத்தில் எப்படி வந்து ரஜினி சாரோட படம் லைனாக ரிலீஸ் ஆகுதோ, ஜெயிலர், இப்போது கூலி, அந்த மாதிரி sun pictures வந்து அடுத்த வருஷம் ஆகஸ்ட் மந்த் கூட அவங்க பிளான் பண்ணலாம். ஸோ அதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி தகவல் வருது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.